பண்ணிட்டீங்களா?
ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
வச்சு பார்ப்போம்.
குட் ஈவினிங். ஹாய் சொல்லு தமிழினி. அந்த பக்கம் விளாண்டுக்கிட்டு இருக்கா. ஸோ இன்னைக்கு Monday. ஸோ இன்னைக்கு Monday என்ன? ஸோ இன்றைக்கி என்ன சாப்பிட்டோம்? லஞ்சு மட்டன் நல்லி எலும்பு குழம்பு சாப்பிட்டுட்டு காட்பாடி ஸ்டேஷனில் போய் ஒருத்தங்களை விட்டுட்டு ஊருக்கு போகிறாங்க.
வெளியில
விட்டுட்டு திருப்பி ரிட்டன் ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன். புரியல. அப்புறம் நல்ல நியூஸு, நவம்பர் 22 நான் நடித்த எமக்கு தொழில் ரொமான்ஸ் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னடி
நவம்பர் 30 அட்வைஸ் பண்ணிட்டேன்.
தமிழினி பேசிக்கிட்டு இருக்கு. நவம்பர் 22 வந்து என்னோட இது படம் ரிலீஸ், நமக்கு தொழில் ரொமான்ஸ். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறவங்களாம் போய் பார்த்துருங்க. வேறு என்ன? அப்புறம் நாளைக்கு காலையில் போல் கிளம்புறோம், திருப்பி சென்னை கிளம்புறோம். போய் ஆஃபீஸ் வேலை, மெட்டா மங்கி, ஃப்ளாக் மங்கி. அப்புறம் ஃப்ளாக் மங்கீஸில் வந்து கேபர் வாசியோட ஆல்பம் ஒன்று வந்திருக்கு, இந்த காலமே கழிப்பு தான். அதோட ஃப்ளாக் பாட்காஸ்ட் இருக்கும். ஒட்டுமொத்த இந்தியா அந்த ஆல்பம்ல இருந்த அத்தனை இந்தியா ஆர்டிஸ்ட்டும் நானும் உட்காந்துருப்போம். என்னோடய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் 2-3 நாளாக தெரிஞ்சிடும். பாருங்கள், செமையாக ஒன்று வந்திருக்கு. வேறு என்ன, நேற்று அந்த புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஓல்வேஸ் அப்படிங்கிற புக்கில் வந்து என்ன சீவேஸ் கடல் வழிகள் பற்றி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து அவர் அந்த புக்கில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து வரலாறை வந்து ரோடுகள் வழியாக தான் பார்க்குறோம். உலகம் ஃபுல்லாக வந்து ரோட்வேஸ் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுது, ஏன்னா ரோம் கல்ச்சர்னால சாலைகள் வழியாக எப்படி ஆர்மி ட்ராவல் ஆச்சு வழியாக தான் நம்ம வந்து வரலாறுனா நெப்போலியன் என்ன சொல்லுவோம், தர வழியாக ஈஜிப்ட் வந்தார், இந்தியா வந்தார், இல்லைன்னா வாஸ்கோடகாமா கடல் வழியாக இந்தியா. ஸோ நில வழியாங்கிறத விட கடல் வழியாக நீங்கள் வரலாறை பார்த்தீங்கன்னா உலகம் சூப்பராக புரியும் அப்படிங்க. அதாவது சீவேஸ் அப்படிங்க, அதாவது மேப்பை எடுத்துகிட்டு லேண்டெல்லாம் வந்து நீங்கள் விட்டுட்டு சீயை வந்து சீயோட எல்லா ஹார்பரும் கனெக்ட் ஆகிறது ஒரு மேப்பாக போட்டிங்கன்னா சீவேஸை மட்டும், அப்போது அதுதான் சிவிலைசேஷனே உருவாக்குச்சு. ஸோ கடல் வழி பாதைகள் தான் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு ஹார்பர் டு இன்னொரு ஹார்பர் வந்து கடல்லேருந்து இன்னொருத்தங்க இன்னொரு கரைக்கு போகும் போது தான் நாகரிகமே வளர்ந்துச்சு. நம்ம தமிழே வந்து அந்த காலத்தில் க்ரீக் கூட உலகத்துக்கு எல்லாரு கூடயும் வந்து நம்ம அந்த ட்ரேடு வச்சுருந்தோம். காயின்ஸ் வந்து அப்படி தான் பரவுச்சு. அதை பற்றி பேசியிருந்தாங்க. அது படித்த புக்கு நாளைக்கு ஃபைன் இருக்குது. ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு போயிட்டு பிரிட்டிஷ் கவுன்சில் போய் புக்கை வந்துட்டுன்னு கொடுத்துருவேன். தமிழ் கல் போடாத உதப்பாங்க.
அப்புறம் வேறு என்ன, ஃபோனுக்கு புது கவர் போட்டுட்டேன். புது கவர் போட்டேன். ஆமாம், அது காட்டல, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தேன் தான் கவர். டைமில் ஆர்மி கவர் மாதிரி ஒன்று வச்சுருந்தேன், நல்லா திக்காக ஒன்று இருக்கும், கீழே போட்டால் உடையாதுன்னு சொல்லிட்டு. அதுவே ஃபோன் கணக்கும். அதை அப்புறம் மாற்றிட்டேன். நத்திங் ஃபோன் வந்து ஜெய் தான் சொன்னான். எனக்கு ஃபோனை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது, என்ன கொடுப்பாங்களோ வாங்கிப்பேன் வீட்டில். டெக்கை பற்றி படிக்கும்போது தான், ஓ இவ்வளோலாம் இருக்கா ஃபோனில், இதுக்கு தான் அவ்வளோ செலவு பண்ணி எல்லாம் வாங்குறானுங்களா ஐஃபோனு ஆண்ட்ராய்டுன்னு அப்புறம் புரிய ஆரம்பிச்சது. நேற்று படம், புக்கு, நீங்கள் அவ்வளோதான். என்ன
இந்த ஒட்டுக்குள்ள கூட.
எந்த பிளானுமே இல்லாமல் உட்காந்து பேசுகிறது நல்லாயிருக்கு.
ஆமா
எழுதி ஸ்கிரிப்டாக எழுதி அதை ஒப்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் அப்படின்னு மாதிரி இல்லாமல், ஸோ ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு தனியாக டைம் ஒதுக்கலாம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஒரு மியூசிக்கு, ஒரு மூவி, இல்லை ஒரு புக்கு மாதிரி டெய்லி ஒன்று பண்ணலாம், ஏதோ ஒரு ஃபார்மேட்டுக்கு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, இப்படி பண்ணாதான் உங்களுக்கு குட் நைட் வரும். போடு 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 போடு.
ஸோ மூவி ரெக்கமெண்டேஷன் ஒன்று பண்ணுவோமா? நீங்கள் எப்படி நெட்ஃப்ளிக்ஸ் வச்சுருப்பீங்க, ப்ரைம் வச்சுருப்பீங்க, இதான் இது அனிமி கிரன்ச்சிரோல்லாம் இருக்கும். படம் சீரியஸ்னால் எல்லாம் ஷோகன் கூட சொல்லிட்டேன். ஹால்ட் அண்ட் கேட்ச் ஃபயர்னு ஒரு சீரியஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப ரேரு, கிரிட்டிக்கலி அக்ளைம்டு போல். ஒரு இன்டர்நெட்டோட ஆரம்ப டைம், பர்சனல் கம்ப்யூட்டரோட பூம், அப்போ இருக்கிற IT field எப்படி இருந்துச்சுன்னு அமெரிக்கன் சீரியஸ் ஒன்று, ஹால்ட் அண்ட் கேட்ச் ஃபயர். அது ஒரு கமாண்டு போல். அது வந்து ஃப்ளெக்ஸ் இருக்குது, ஃப்ளெக்ஸ் வழியாக ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு அதை பார்த்தேன். இந்த பாருங்கள், அவ்வளோதான் தோணலை இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு மாதிரி மந்தமாக தான் போச்சு. போயிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு நாளைக்கு காலைல ஊருக்கு போகிறேன். நன்றி, குட் நைட் மங்கீஸ். நீ குட் நைட் சொல்லு, அங்கேருந்தே சொல்லு.
Good night.